சற்று முன் டெல்லி முதல்வர் arvindkejriwal கைது, உச்சக்கட்ட பரபரப்பில் Aamadhmi கட்சியினர். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். டெல்லி முதல்வர் arvindkejriwal இன்று கைது, போலீசார் குவிப்பால் பதற்றம். டெல்லி முதல்வர் arvindkejriwal இன்று கைது செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளதால் அவரது வீட்டிற்கு காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக டெல்லியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை கடந்த நவம்பர் 2ஆம் தேதி ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியிருந்தது. ஆனால் அந்நாளில் அவர் மத்திய பிரதேச மாநிலம் சிங்ரியாவில் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானுடன் இணைந்து பேரணி ஒன்றில் கலந்து கொண்டதால் ஆஜராகவில்லை. இதையடுத்து இரண்டாவது முறையாக ஆஜராக கடந்த மாதம் 21ஆம் தேதி அமலாக்கத்துறை மீண்டும் அவருக்கு சம்மன் அனுப்பியது. ஆனால் அந்த சமயத்தில் 10 நாள் தியான பயிற்சியில் ஈடுபட இருப்பதால் விசாரணைக்கு arvindkejriwal ஆஜராக மாட்டார் என தகவல் வெளியானது. இந்த நிலையில் டெல்லியிலிருந்து நேற்று பிற்பகல் திடீரென arvindkejriwal Punjab மாநிலத்துக்கு புறப்பட்டுச் சென்றார். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நேற்று ஆஜராக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன் அனுப்பியிருந்தது. ஆனால் அமலாக்கத்துறை விசாரணைக்கு நேற்று ஆஜராக இயலவில்லை என அவர் கடிதம் அனுப்பியிருந்தார். அத்துடன் விசாரணைக்கு ஒத்துழைக்க தயாராக உள்ளதாகவும் அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மன் என்னை கைது செய்யும் நோக்கத்தோடு இருப்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் முதல்வர் arvindkejriwal இன்று கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக டெல்லி மாநில Aamadhmi அமைச்சர் ஆதிஷி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் நேற்று பதிவை வெளியிட்டிருந்தார். அதில் நாளை காலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கெஜ்ரிவால் வீட்டில் சோதனை நடத்த இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளது என பதிவிட்டுள்ளார். இந்த பதிவு டெல்லி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டெல்லி முதல்வரும் Aamadhmi கட்சி தலைவருமான arvindkejriwal இன்று கைது செய்யப்படலாம் என தகவல் வெளியாகிய நிலையில் அவரது வீட்டிற்கு முன்பு காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் Aamadhmi அலுவலகத்தில் தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்து வருவதால் அங்கும் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக டெல்லியில் பரபரப்பு நிலவி வருகிறது. இந்நிலையில்தான் பாஜகவின் சூழ்ச்சியால் உறுதியாக arvindkejriwal இந்த வழக்கில் கைது செய்யப்படுவார் என்ற தகவல் மட்டுமே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதனால் பதட்டத்திலேயே இருந்து வருகின்றனர் Aamadhmi கட்சியினர். சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.